சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, இன்று உன் சாயப்பா உனக்கு ஒரு அவசரமான செய்திகளைத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தினால் உனக்கு ஒரு ஆபத்து ஏற்பட போகின்றது. இந்த வாகனத்திற்கு நேற்று ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். அதனால் நீ கவனமாக இருக்க வேண்டும். உன் சாயப்பா உனக்கு என்னவென்று இதிலிருந்து உன்னை எப்படி மீட்டெட்டு மீட்டு கொண்டு வர வேண்டும் என்பதையும் உனக்கு நான் சொல்கின்றேன். இந்த நேரத்தில் இதனை நீ தெரிந்து கொண்டு உடனடியாக சரி செய்துவிடு. என் அன்பு குழந்தையே, நம் வாழ்க்கையில் பல துன்பங்கள் நம்மை தொடர்ந்து வரும் பொழுது எல்லாம் தெய்வத்தின் மீது கோபப்படுகின்றோம். ஆனால் அந்த தெய்வமே உன்னிடத்தில் எதற்காக இது இந்த துன்பம் வந்தது என்பதனையும் வெளிப்படையாக சொல்லும்பொழுது அது என்னவென்று கேட்க நீ தயாராக இருக்க வேண்டும். வாகனத்திற்கு யார் என்ன செய்ய முடியும் என்று நீ கேட்கலாமானால் நான் சொன்ன பிறகு ஆமாம் இது உண்மைதான் என்று நிச்சயமாக நீ நம்புவாய். அப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை தான் இந்த சாயப்பா உனக்கு இன்று கொண்டு வந்திருக்கின்றேன். உன்னுடைய இல்லத்தில் வெளியே பலரின் கண் படும்படி ஒரு வாகனம் நின்று கொண்டிருக்கின்றது, உண்மைதானே? இந்த வாகனத்திற்குத்தான் இவர்கள் ஒரு விஷயத்தை செய்திருக்கிறார்கள். இதனால் உனக்கு அந்த வாகனத்தை எடுக்கும் பொழுது ஒரு ஆபத்து வர காத்து கொண்டிருக்கின்றது. செய்தவர்கள் யாரோ எல்லாம் அல்ல, உன் குடும்பத்தில் இருக்கின்ற ஒருவர்தான். அதாவது உன்னுடைய குடும்ப உறவினர்கள் என்றால் உன் வீட்டில் இருப்பவர்கள் அல்ல, உன்னை சுற்றி இருக்கின்ற உறவுகளில் சிலர். அதே நேரத்தில் என் குழந்தையே, இவர்கள் செய்த விஷயம் என்னவென்று சொன்னால் நிச்சயமாக உனக்கு இவர்களின் மீது கோபம் வந்துவிடும். இனி காரணம் எக்காரணம் கொண்டும் இவர்களை மன்னிக்க கூடாது என்று என் குழந்தை நீ நினைத்து விடுவாய். அந்த அளவிற்கு உன் வாழ்க்கையில் இவர்களால் பிரச்சனைகள் தொடர்ந்து உனக்கு வந்து கொண்டு தான் இருக்கின்றது. என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இந்த வாழ்க்கையிலிருந்து உனக்கு பிரச்சனைகளை பற்றி மட்டுமே அதிகமாக கொடுக்க நினைக்கின்ற இவர்கள் இப்பொழுது உன்னை எப்படியாவது அழித்து விட வேண்டும், ஒரு உயிரை பறித்து விட வேண்டும் என்பதற்காக அவர்கள் தேர்ந்தெடுத்த விஷயம்தான் உன்னுடைய வாகனம். அதாவது அதிக நேரம் அதில் தானே பயணம் செய்து கொண்டிருக்கின்றாய். இந்த பயணத்தின் போது உனக்கு ஏதாவது நடக்க வேண்டும் என்பதுதான் அவர்களினுடைய முழுமையான எண்ணம். அதை இல்லை என்று யாராலும் சொல்லிவிட முடியாது. என்ன நடக்கின்றது என்கின்ற உண்மையை பற்றி மட்டும்தான் உன்னிடத்தில் எடுத்துச் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை நடக்கின்ற ஒவ்வொரு நன்மைகளையும் உண்மைகளையும் நான் உன்னிடத்தில் உன் முன்னால் வந்து சொல்லும்பொழுது நிச்சயமாக அதை நீ அப்படியே ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றெல்லாம் உன் சாயப்பா நான் விரும்பவில்லை. நான் சொல்வதில் இருக்கின்ற உண்மையை புரிந்து கொண்டாலாவது நீ அதனை ஏற்றுக்கொள்வாய். அப்படியல்லவா உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் என்னவென்று தெரிந்து கொண்டாலாவது உனக்கு இந்த விஷயங்கள் எல்லாம் சரியான புரிதலை நிச்சயமாக கொடுத்துவிடும் அல்லவா? வாழ்க்கையில் பல முறை உன்னை பல சோதனைக்கு ஆளாக்கி வேதனைப்படுத்தி நிறுத்தியிருக்கின்றது. என்ன நடக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்று உன்னை அதிகப்படியாக சிந்திக்க வைத்திருக்கிறது. என்ன நடந்தாலும் சரி, எப்படியாவது வாழ வேண்டும் என்கின்ற நம்பிக்கையும் இந்த வாழ்க்கைதான் உனக்கு கொடுத்திருக்கிறது. அப்படி இருக்கும் பொழுது என் குழந்தை சரியான சந்தர்ப்பம் வாய்க்கும் பொழுது அதை எல்லாம் சரியான தருணங்களில் நீ பெற்றுக்கொள்ள வேண்டும் அல்லவா? எக்காரணம் கொண்டும் இதனை நீ விட்டுவிடக்கூடாது. இந்த வாழ்க்கை உனக்கு கொடுக்கின்ற உண்மைகளை எக்காரணம் கொண்டும் நீ வேண்டாம் என்று சொல்லிவிடக்கூடாது. நான் இருந்து நடத்துகின்ற விஷயங்கள் உனக்கு வாழ்க்கையில் என்னவெல்லாம் நன்மைகளை நடத்துகிறது என்பதனை நீ தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டும்தான் உனக்கு என்னவெல்லாம் கிடைக்கும் என்கின்ற ஒரு எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். இத்தனை நாளும் என் குழந்தை நீ பட்ட கஷ்டங்களும் சரி, நீ பட்ட அவமானங்களும் சரி, ஒரு பொழுதும் உன்னை சுற்றி இருப்பவர்களால் உனக்கு தீர்த்து கொடுக்கப்பட்டது கிடையாது. ஏனென்றால் இதுவெல்லாம் நடப்பதை அவர்களால் தான் எனும் பொழுது அதை எப்படி அவர்கள் தீர்த்து கொடுக்க முன் வருவார்கள்? சரி, இப்பொழுது உன் சாயப்பா உன்னிடத்தில் நேரடியாகவே விஷயத்திற்கு வந்து விடுகின்றேன். என்ன நடந்தது, உன்னை சுற்றி என்ன நடந்து கொண்டிருக்கின்றது இந்த வாழ்க்கையில் என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் வந்துவிட்டது. இந்த வாழ்க்கை உனக்கு எத்தனையோ துன்பங்களை கொடுத்து கொண்டிருக்கின்றது. ஆனாலும் என் குழந்தை ஒவ்வொருவரும் இந்த வாழ்க்கையில் தனக்கான வெற்றிகளை பெறுவதற்கு போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் இந்த கெட்ட எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் மட்டும் அடுத்தவர்கள் வாழ்க்கையை அழிப்பதிலேயே தன்னுடைய முழு கவனத்தையும் செலுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இவர்கள் இந்த நேரத்தில் தன் கையில் எடுத்துக்கொண்ட இந்த விஷயம் என்ன தெரியுமா? கண் திருஷ்டி. அதாவது உன் இல்லத்தில் இருக்கின்ற அந்த வாகனம் அவ்வளவு பெரிதான ஒரு விஷயம் எல்லாம் கிடையாது, அவ்வளவு விலை உயர்ந்ததும் கிடையாது. ஆனால் இவர்கள் அதை பார்த்து பார்த்து ஏக்கம் கொள்கின்றார்கள். இவர்களுக்கு வந்த வாழ்வை பார்த்தாயா, இவர்களுக்கு இதுவெல்லாம் கிடைத்திருக்கிறது என்று சொல்லி உன்னுடைய வாகனத்தை அங்கும் எங்கும் செல்லும் பொழுதெல்லாம் பார்த்து கொண்டு மேலும் கீழுமாகத்தான் பார்த்து நடந்தாலும் இந்த வாழ்க்கையில் உனக்கென்ன என்ன கிடைத்தாலும் இதை கண்டு உடனடியாக பொறாமைப்படுகின்றவர்கள். இப்பொழுதெல்லாம் சில நேரங்களில் உடன் பிறந்தவர்கள் கூட தன்னோடு பிறந்தவர்களுக்கு ஒரு நல்லது நடந்தால் அதை பொறுத்து கொள்வதில்லை. அவர்களை பார்த்து பொறாமைப்படுகின்றார்கள். அவர்களுக்கு நடப்பதை பார்த்து இவர்கள் வேதனைப்படுகின்றார்கள். இப்படித்தான் உன்னுடைய இல்லத்தில் இருக்கின்ற வாகனத்தின் மீது இப்பொழுது கண் திருஷ்டியானது விழுந்திருக்கிறது. இந்த கண் திருஷ்டி இந்த வாகனம் வெளியில் செல்லும் பொழுது அதற்கு ஏதேனும் ஒரு விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் அதிகம். அதனால் என் குழந்தையே, நான் சொல்கின்ற இந்த ஒரு விஷயத்தை மட்டும் செய்துவிட்டு நீ உன்னுடைய வாகனத்தை வெளியில் எடுத்துச் செல். தினமும் அல்ல, எப்பொழுதும் இந்த சாயப்பா என் வாக்கினை நீ கேட்கின்றாயோ, கேட்ட அடுத்த நாள், அதாவது இன்று இரவு என் வாக்கினை கேட்கிறாய் என்றால் நாளைய விடியலில் நீ உன்னுடைய வாகனத்தை எடுக்கும் பொழுது நிச்சயமாக இதை செய்துவிட்டு எடுத்துச் செல். எந்த ஆபத்தும் உன்னை நெருங்காது.
எந்த துன்பங்களும் உன்னிடம் வந்து சேராது என்பதனை நிச்சயமாக என் குழந்தை நீ புரிந்து கொள்வாய். எந்தெந்த விஷயங்களுக்கெல்லாம் இந்த வாழ்க்கையில் உனக்கு துன்பங்களை கொடுத்தது என்று சொல்லி நீ வருத்தப்பட்டது எல்லாம் போதும். இனி உனக்கு நடக்கப் போக நடக்கப் போகின்ற நல்ல விஷயங்களை நினைத்து நீ பெருமைப்பட வேண்டிய தருணம் வந்துவிட்டது. இரண்டு சக்கர வாகனமோ நான்கு சக்கர வாகனமோ எதுவாக இருந்தாலும் சரி, இந்த சாயப்பா சொல்கின்ற வார்த்தைகள் அத்தனையும் உண்மை. இதை நீ புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல உன்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை நீ கொண்டு வந்துவிட வேண்டும். இதை நீ கவனிக்காமல் விட்டுவிட்டாயானால் நாளை ஐயோ அம்மா என்று நீ கத்தி கூறுவதனால் கதறுவதனால் எந்த பலனும் இருக்கப் போவதில்லை. இந்த மனிதனின் பொல்லாத இந்த மனிதன் கண் திருஷ்டியானதும் எதையுமே எப்படியோ மாற்றிவிடும். அதாவது பச்சை புல்லை கூட பற்றி எரிய வைத்து விடுகின்ற அளவிற்கு இவர்களின் பார்வை மிகவும் பொல்லாதது. அதனால்தான் உன் சாயப்பா நான் சொல்கின்றேன், கண் திருஷ்டியானது உன் வாழ்க்கையில் இருக்கிறது என்று நான் தெரிந்து கொண்டேன். ஆனால் அதை உன்னிடத்தில் வெளிப்படையாக சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் அல்லவா? இதனை புரிந்து கொண்டு எப்படியாவது உன்னுடைய வாழ்க்கையிலிருந்து இதையெல்லாம் நீ விலக்கி வைத்து விட வேண்டும். உன்னை தேடி வருகின்ற நன்மைகளை எல்லாம் பெற்றுக்கொள்ள தயாராக வேண்டும். இந்த நேரத்தில் உன்னை சூழ்ந்து வருகின்ற துன்பங்களை தூக்கி சுமக்க என்னவெல்லாமோ இந்த வாழ்க்கையில் நடந்து கொண்டிருக்கின்றது. என்னென்ன விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையில் உனக்கு அரங்கேறி கொண்டிருக்கின்றது. உன்னை சுற்றி வருகின்ற எல்லாவற்றையும் என் குழந்தை நீ சரியாக புரிந்து கொள்ளும் பொழுதுதான் உனக்கே சில நேரங்களில் இது போன்ற சந்தேகம் வரும். ஆமாம், அன்று அவர்கள் அப்படி பார்த்து கொண்டு சென்றார்களே, குறுகுருவென பார்த்தார்களே, அவர்களை நாம் அன்று வாகனத்தில் வரும்போது அவர்கள் நம்மை என்னவோ மாதிரி பார்த்தார்களே, சிரிக்கக்கூட இல்லையே என்று உனக்கு நிச்சயமாக தோன்றும். நீ நினைப்பாய், நாம் ஒரு அடி முன்னேற்றம் அடைந்து விட்டால் நம்மை சுற்றி இருப்பவர்கள் நம்மை பார்த்து பொறாமைப்படுவார்கள் என்று. ஆனால் பொறாமைப்படுவார்கள் என்று உனக்கு தெரியாதல்லவா? எத்தனையோ முறை வாழ்க்கையில் அடிபட்டிருந்தாலும் நீ ஒவ்வொரு முறையும் இவர்களை நம்பத்தான் செய்கின்றாய். ஆனால் உன்னுடைய நம்பிக்கைக்கு உரியவர்கள் இவர்கள் அல்ல, உன்னுடைய நம்பிக்கைக்கு ஏற்றவர்கள் இவர்கள் அல்ல. அதனால் இதை என்னவென்று புரிந்து கொண்டு இனிமேலாவது இந்த வாழ்க்கை நடக்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ சரியாக தெரிந்து கொள்ள உன்னால் ஆன அத்தனை முயற்சிகளையும் நீ செய்து கொண்டே உன்னோடு நான் இருக்கிறேன் என்பது எப்பொழுதும் உனக்கு நினைவில் இருக்க வேண்டும். உன்னோடு நான் இருந்து உனக்கு, அதாவது உன்னோடு நான் இருந்து உனக்கு தருகின்ற எல்லா மாற்றங்களையும் நீ சர்வ நிச்சயமாக என்னவென்று புரிந்து கொள்ளத்தான் வேண்டும். எதற்காகவும் எதையும் இழந்து விடாதே. எந்த நிலைக்காகவும் இந்த வாழ்க்கையில் எந்த ஒரு உண்மைகளையும் தொலைத்து விடாதே. உன்னோடு நான் இருக்கின்ற நேரம் இந்த வாழ்க்கையில் உனக்கான ஒட்டுமொத்த மகிழ்ச்சியையும் நிறைவாக உன்னை வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய்.
இவர்களுடைய இந்த கண் திருஷ்டிகளினால் பாதிக்கப்பட போவது உன்னுடைய வாகனமோ நீயோ கிடையாது. அது அவர்களுக்கு திரும்பி செல்லும் என்பது ஒரு புறம் இருந்தாலும் நம்மை நாம் எப்பொழுதுமே தெய்வத்தின் பாதுகாவலில் வைத்திருக்க வேண்டும். நல்ல எண்ணங்கள் கொண்டு ஒரு விஷயத்தை செய்தாலே அது நடக்காத பொழுது தீய எண்ணங்களை கொண்டு இவர்கள் செய்கின்ற விஷயங்கள் மட்டும் எப்படி உன்னுடைய வாழ்க்கை நடக்கும்? அது நடப்பதற்கு ஒருபொழுதும் வாய்ப்புகள் இல்லை. இருந்தாலும் உன் சாயப்பா கண்டு கொண்ட பிறகு அதிலிருந்து உனக்கு முன்னெச்சரிக்கையான விஷயங்களை சொல்ல வேண்டும் அல்லவா? நீ எப்பொழுது இந்த வாக்கினை கேட்ட பிறகு உன் வாகனத்தை எடுத்தாலும் ஒரு எலுமிச்சை பழத்தை உன்னுடைய வாகனத்தினுடைய சக்கரத்தில் அடியில் வைத்து அதன் மீது ஏற்றிவிடு. அதன் பிறகு செல். இந்த கண் திருஷ்டிகளும் உன்னை ஆட்டி படைத்த இந்த விஷயங்களும் உன்னை நிச்சயமாக விட்டு விலகி ஓடிவிடும். உன் அருகில் ஒரு பொழுதும் எந்த தீவினைகளும் நெருங்காது. உன்னுடைய வாகனத்தின் அருகில் எந்த ஒரு விஷயங்களும் வராது என்பதனை என் குழந்தை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.